வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இசையை கூட்டிகிட்டு அப்படியே சைலண்ட்டாக வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம விஷால் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து விஷால், என்ன விஷால் நான் சொல்கிறது எதுவுமே நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்கு உன் பேச்செல்லாம் வந்து கேட்கணும்? அப்படியா, அப்போனா சுபத்ரா அம்மாவை இங்கேயே வந்து கூப்பிடு, நீ என்னென்னலாம் செய்கிறேங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன். என்ன அக்கறையாக கூட பார்க்க மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் நான் பட்டியல் போட்டு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், பேசாமல் வரியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வர்ஷினி வராங்க. என்னாச்சு அக்காவுக்கு? விடு வர்ஷினி, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அக்கா ஏன் இப்படியெல்லாம் இருக்கா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி வர்ஷினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே மாடிக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அப்பான்னு பார்த்து பேசாமல் சைலண்ட்டாக வந்து கீழே படுத்து தூங்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக எதுக்காக நான் கீழே படுத்து தூங்கணும் சொல்லு பார்ப்போம்? எப்போ பார்த்தாலும் தரையில் தான் நான் தூங்கணுமா? அதெல்லாம் முடியாது, நான் இன்னைக்கு பெட்டில் தான் வந்து தூங்க போகிறேன். எப்போதும் நீ அங்கே தானே தூங்குவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம இசை. என்னப்பா உனக்கு தான் வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்கா இந்த பெட்டு, இந்த ரூமில் எல்லாமே வந்து எனக்கும் முழு உரிமை இருக்குது இல்லையா சொல்லு பார்ப்போம். அதெல்லாம் கிடையாது, இது என்னோட ரூம் தான், நீ எனக்கு மனைவியாக இருக்கலாம், அதுக்குன்னு உனக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. எனக்கு மனசில் வந்து உன்னை நான் என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் பயன்படுத்துறது எதுவும் நீ பயன்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். அப்படியா, அப்போ நான் இந்த ரூம் உன்னோடதுன்னு சொல்கிறேன், நானும் இந்த ரூமில் தான் இருக்கேன், அப்படின்னாலே நான் உன்னோட மனசுக்கு பிடிச்சவளா ஆயிட்டேன்ல அப்படின்னு கரெக்டாக பாயிண்ட்டு பிடிச்சி பேசுகிறாங்க. என்ன இவ இப்படி இருந்தால் கூட தெள்ள தெளிவாக வந்து பேசிகிட்டு இருக்காளே, இவளை ஜெயிக்க முடியாது, விஷால் தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ முடிவாக என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே தூங்கு சரியா, நான் பேசாமல் கீழே தூங்குறேன். என்னது நீ கீழே போய் தூங்குறியா? நீ எங்கே தூங்குறியோ அங்கே தான் நானும் தூங்குவேன், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ வேற பக்கத்தில் தூங்குறாளே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. சும்மாவே இவ வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா, இப்போ வேற என்ன பண்ண போறான்னு தெரில, ஒரு வேளை எட்டி உதச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க நம்ம இசை. விஷால் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன யோசிச்சிங்கன்னு கரெக்டாக சொல்லட்டுமா? நான் தூக்கத்துலலாம் உங்களை எட்டியெல்லாம் உதச்சிட மாட்டேன், கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்குங்க. ஏய் அது எப்படி உனக்கு தெரியும்? நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் யோசிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் விஷால் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது விஷால் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கையை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு படி பார்க்குறாங்க. என்னடி என்னடி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை விஷால், உங்கள் கைக்கும் என் கைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏய் எதுக்குடி இப்போ இந்த நேரத்தில் தேவையில்லாத ஆராய்ச்சியெல்லாம், தூங்க மாட்டியா? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி உன் கையை கொடு பார்ப்போன்னு சொல்லிட்டு, எனக்கு ஜோசியெல்லாம் தெரியும் விஷால். ஆ எனக்கும் தெரியும் தான், இனிமேட்டு என் தலையெழுத்து எப்படி போக போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி விஷால் வந்து காமெடியாக பேசுகிறாங்க. அப்படியா, நான் வந்து உன்னோட எதிர்காலத்தை பற்றி சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ ஒரு பொண்ணை வந்து நல்லபடியாக வந்து மனம் முடிப்ப, அதுக்கப்புறம் உனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது. ஆ அதுதான் கரெக்டு, சொல்லு சொல்லு மேலே சொல்லு. ஆனால் அந்த பொண்ணு உன்னை தான் உலகமாக நினைப்பா, அது எப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஷால் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் சும்மா சும்மா வந்து பேசாத, அப்புறம் நான் எல்லாருக்கும் வந்து ஜோசியம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, வேணாமா தாயே பேசாமல் தூங்கு, மிச்சத்தை காலையில் பார்த்துக்கலாம். சரி விஷால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஷால் கையை வச்சுட்டு மேலே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல தலானிக்கு பதிலாக கையிலேயே வந்து சாஞ்சு தூங்குறாங்க. என்னடா இவ போட்டு பாடாப்படுத்துறா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க. ஒரு தலானியை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா நிம்மதியாகிடுச்சின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா மணி வந்து ஒரு மணி ஆயிடுது. அட கடவுளே, ஒரு மணி ஆயிடுதா, இனிமேட்டு நம்ம எப்படி தூங்க போகிறோம் தெரியலங்கிற மாதிரி விஷால் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. Vishal, I love you Vishal, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், நீ ஏன் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, என் மேலே தப்பே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் அவ தான் அப்படின்னு சொல்லி, நீ ஏன் அவளை நம்புகிற, நான் தான் எல்லாம் உண்மையாக பேசுவேன்னு உனக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த விஷயத்தினால நீ ஏன் என்னை பற்றி தப்பு தப்பாக வந்து நினைக்கிற, என்னால் யூகிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த நேரத்தில் கூட கரெக்டாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காளே, ஒன்றுமே புரியலையே, எப்படி இது எல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப உண்மையிலேயே இசை சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இவ ரொம்ப நல்லவளா, நம்ம தான் வந்து அவளுக்கு ஓவராக முக்கியத்துவம் கொடுத்துட்டு சொல்கிற விஷயத்தெல்லாம் உண்மை நினச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. என்னடா ஆச்சு, தலையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து வலிக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இசை வந்து ஏஞ்சி வந்து உட்காடுறாங்க. விஷால் வந்து ஆப்போசிட்டில் இருக்காங்க. விஷால் எனக்கு என்ன ஆச்சு, நான் ஏன் கட்டிலில் தூங்குறேன், சொல்லுங்கள் விஷால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நேத்தி நீ கொஞ்சம் நஞ்ச அலப்பறையாக பண்ண, என்னை போட்டு பாடாப்படுத்திட்டு தெரியுமா, அதுவும் கத்தி கத்தி ஒவ்வொரு வாட்டியும் அம்மாவை கூப்பிடவா பஞ்சாயத்து இங்கே வச்சே ஆகணும்னு சொல்லி சொல்லியே வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. நானா விஷால், நானா அப்படி சொன்னேன், ஏன் நான் நேத்தி மட்டும் வித்தியாசமாக நடந்துக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏன் சொல்ல மாட்டேன், நான் பேசாமல் அமைதியாக இருந்தேன்ல, அதனால் என்னை ரொம்ப வந்து பாடாப்படுத்திட்டல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன பண்ணேன்னு தெரிஞ்சுக்கலாமா, திருப்பி அதை சும்மா சும்மா வந்து ஞாபகப்படுத்தாத, உன்னை அழைச்சிட்டு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ நைட்டு ஃபுல்லாக தூங்க விடாமல் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு என்ன பாடாப்படுத்திட்டு இப்போ என்னடி பேச்சு வேண்டியிருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும் விஷால், நான் எதை கேள்வி கேட்டேன், எனக்கு நடந்தது எதுவும் தெரியலையே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏன் இப்படி தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியான்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ அப்படியா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நான் என்ன இசைவாணியா எல்லாத்தையும் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கு? ஆமாண்டி நீ தாண்டி இப்படியெல்லாம் வந்து செஞ்ச அப்படின்னு சொல்லி முடித்த உடனே சத்தியம் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக போச்சு. இப்படியெல்லாம் இசைவாணி என்றைக்குமே வந்து செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். நீங்கள் சும்மா வந்து என் மேலே இருக்கிற கோவத்தில் கூட சொல்லியிருக்கலாம்ல. சரி கோவத்தில் நான் போய் சொல்லலாம், இப்போ உனக்கு வித்தியாசமாக இருக்கா? எல்லாமே ரெண்டு ரெண்டாக தெரியுதா? ஆமாம் விஷால், நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி தான் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஆகுது. அப்புறம் என்ன, நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அப்படியா? அப்போனா சத்தியம் பண்ணி சொல்ல மாட்டீங்களா? ஏய் நேத்திலேருந்து நான் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டேன். திருப்பி என் பின்னாடி வந்தேன், என் ஃப்ரெண்டு ரூமுக்கு வந்தேன்னு சொல்லி திருப்பி ஏதாவது முதலேருந்து ஆரம்பித்தேன் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம சுபத்ரா அம்மா வந்து கீழே வந்து நின்றுட்டு இருக்காங்க. கதவை திறக்கலான்னு பார்த்தா ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. இப்போன்னு பார்த்து கதவை திறந்தா அம்மா கிட்டே ஏதாவது விளக்கத்தை வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு அந்த பக்கம் போக முடியாதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு? நான் அத்தைக்கிட்டேயே கேட்குறேன். ஏண்டி நேற்று நைட்டும் இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தினேன், தெளிவாக இருக்கே இல்லையா? திருப்பியும் முதலேருந்து அத்தையை கூப்பிட்றேன் அத்தையை கூப்பிட்றேங்கிறியே, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம விஷால் கொஞ்சம் பேசாமல் இரு. சரி விஷால் பேசாமல் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா? சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல கிச்சனுக்கு போயிட்டு காஃபி வந்து இருக்கா, எனக்கு ஒரு காஃபி வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இந்தா காஃபியை வந்து குடின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம விஷால் அவங்க கையால் இசைக்கு வந்து காஃபி வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க சிந்தாமணி. அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, என்னடா நடக்குது இங்கே, விஷாலோட மனசை வந்து மாற்றிட்டாளா, காஃபி கொடுக்குற அளவுக்கு ரெண்டு பேர் ராசி ஆகிட்டாங்களா அப்படின்னு சிந்தாமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.